வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இங்க பாஜக அவர்களோட பாமக கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்துல எவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா காடுவெட்டி குரு அவங்களுடைய குடும்பம் ஒரு கம்ப்ளைண்டை ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. அதையும் தாண்டி இங்க விஜய் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. அது எங்க எப்ப நடந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி இங்க சரத்குமார் அவர்கள் முதல்வரை துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறவர் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டையும் பெரிய விமர்சனத்தையும் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, நான் 20 ரூபா நோட்டு கொடுத்தேன், 20 ரூபா டோக்கன் கொடுத்தேன் அப்படின்னு தினகரன் அவர்களே ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க பாஜகவுடைய கூட்டணியில எப்படி பாமக போனாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸ் தாங்க. ஏன் அப்படின்னா இது நாள் வரைக்கும் அதிமுக கூட தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பாஜக கூட தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த ஒரு அறிவிப்பை எதிர்த்து காடுவெட்டி குரு அவருடைய குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே மிகப்பெரிய கொந்தளிப்பு ஆவேசமும் அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு பதவியும் பணமும் மட்டும்தான் முக்கியம், இவங்களுக்கு தொண்டர்களோ இல்லை அந்த மக்களோ யாரும் இவங்களுடைய முன்னாடி தெரியறதே இல்லை, இவங்களுக்கு முக்கியமான தேவைகள் எல்லாமே பணம் பதவி அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இப்போ ஒரு கட்சிக்கு கூட்டணிக்கு போனாங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய கோரிக்கையை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா தேர்தலையும் எல்லா கூட்டணி டைமும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த வாட்டி அவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனா எதனால வச்சாங்க, என்னென்ன கோரிக்கை இவங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் கூட சொல்லல. அப்படிங்கிறப்பயே இவங்க பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மட்டும்தான் இவங்க போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதா இது மூலியமா தெரியுது அப்படின்னு அந்த ஒரு குற்றச்சாட்டையே வச்சிருக்கிறாங்க. பாஜகவோட கூட்டணி வச்சதுல சுத்தமா பாமக நிர்வாகிகளுக்கு யாருக்குமே உடன்பாடு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தையும் அந்த குடும்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இங்க ஒரு சாமானிய தொண்டை, அது ஃபேக்கா இல்ல ரியலா அப்படின்னு தெரியல, ஆனா அதுவும் யூடியூப்ல பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க இவர் ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்ட்டு ரொம்பவே வெக்ஸ் ஆகி பேசுற அளவுக்கு ஒரு தொண்டன் பேசுறான். ஏன்னா எதுக்காக அப்படின்னா, இங்க சேலத்துக்கு மாநாட்டுக்கு கூட்டிட்டு போலாண்டா அப்படின்ட்டு ஒருவர் இன்னொருத்தரை கூப்பிடுறப்ப அப்ப இல்ல நான் வரல, எனக்கு விருப்பம் இல்லை, ஏன் இப்படி பண்ணாங்க பிடிச்சாங்க அப்படின்னு பயங்கரமா ஒரு சாதாரண சாமானியனோட மனநிலை எப்படி இருக்குமோ, அதாவது இந்த கட்சி தான் நமக்கு, இதுதான் நம்மளை முன்னேறும், இதுதான் நம்மளை முன்னேற்றும், இந்த கட்சி நமக்கு சப்போர்ட் பண்ணும், இதுதான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிற ஒரு சாமானிய தொண்டனுக்கு எந்த அளவுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத அந்த ஒரு வாய்ஸ் ஓவர்ல கண்டிப்பா கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு தொண்டனே ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாப்புல. அதையும் தாண்டி இங்க திருமாவளவன் அவர்கள் 2 தொகுதி அவங்களுக்கு ஒதுக்கியிருந்தாங்க இல்லையா, அதுல சிதம்பரத்துல திருமாவளவன் அவர்களும் விழுப்புரத்துல ரவிக்குமார் அவர்களும் போட்டி போடுறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதையும் தாண்டி இங்க அவர்கிட்ட வைக்கப்பட்ட கேள்விக்கு இது மாதிரி பாஜக பாமக கூட்டணி குறித்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறப்ப அவரு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இங்க மதமும் சாதியும் ஒன்னா சேர்ந்துருச்சு, இதுதான் இவங்களுடைய அரசியலா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவரு மத அரசியலை பத்தி பேசினாருங்க. அதையும் தாண்டி இங்க சரத்குமார் இந்த மேடையில என்னென்ன பேசினாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசுபொருள். ஏன் அப்படின்னா இத்தனை நாள் வரைக்கும் மாறி மாறி இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருந்த இவரு இன்னைக்கு பாஜகவுக்கு தாவன உடனே துண்டு சீட்டு முதல்வர், அவங்க எழுதி கொடுக்கறத படிக்கிற முதல்வர் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதையும் தாண்டி தினகரன் அதே மேடையில ஆமா நான் ஆர்கே நகர் தொகுதியில 20 ரூபா டோக்கன் கொடுத்து ஜெயிச்சேன் அப்படிங்கிற அந்த ஒரு ட்ரிக்கையும் அங்க அவரு பதிவு பண்ணியிருக்கிறாரு. நான் பண்ண உண்மைதான் அப்படிங்கிற மாதிரியும் அவர் அந்த இடத்துல ஓப்பனாவே அனௌன்ஸ் பண்ணாரு. அதையும் தாண்டி இங்க இந்த கட்சிக்கு என்னுடைய முழு மனதார ஆதரவு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவரு மூணாவது முறையா ஹாட்ரிக் முதல்வரா வரணும் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி அதுக்கடுத்ததா பேச வந்த அதே மேடையில ஓபிஎஸ் அவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கிறப்ப திடீர்னு bjp பிரமுகர் ஒருத்தர் வந்து ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அவரை நிறுத்திட்டு உடனே bjp பாரத பிரதமர் வாழ்க அப்படிங்கிற மாதிரி கோஷம் எழுப்பினாரு. இப்படி ஒரு மனுஷன் பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்கலாம் பிடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உடனே கொஞ்சம் சொல்றது பிடிக்கிறது எப்படி எந்த வகையில நியாயம் அப்படின்னு சரியா தெரியல. ஏன்னா இப்படி அசிங்கப்படுறதுக்காகவா அவங்க அந்த கூட்டணிக்கு போனாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இங்க எழுப்பதா செய்ய முடியுது. இங்க பிரதமர் வந்தாங்க, அதுக்காக தான் அவர் தள்ளின ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது ஒரு வகையில நியாயமா இருந்தாலும் கூடியும், ஆனா அதை சொல்ல வேண்டிய முறைன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு மேடை நாகரிகம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை தான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். மற்றபடி அவங்களுக்கு உண்டான ஒரு மரியாதை கண்டிப்பா கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதையும் தான் என்னோட கருத்தா இந்த இடத்துல பதிவு பண்றேன். இங்க அதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டுல இருக்கிற வரையும் அதிமுக திமுகன்னு மாறி மாறி இருந்துட்டு இருந்த பாமக இப்ப திடீர்னு பாஜகவுக்கு தாவி இருக்கிறது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் பாக்குறப்பதான் சீமான் அவர்கள் தனித்தே நிக்கிறார் இல்லையா, இதை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல பாராட்டி தான் ஆகணுங்க. ஏன் அப்படின்னா இங்க தன்னுடைய பணத்துக்காகவோ இல்ல சீட்டுக்காகவோ பதவிக்காகவோ கூடியும் இவங்க ஒவ்வொரு கட்சியும் மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இவங்க பாஜகவை விமர்சனமும் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விமர்சனம்லாம் அரசியல் ரீதியா இருக்கதான் செய்யுது. அப்படி இருந்தாலும் இவங்க அவங்க கூட போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அடிப்படை தொண்டனுக்கு ரொம்பவே நெருடலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்ததா விஜய் அவர்கள் என்ன இடத்துல கூட்டத்தை சேர்த்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு தன்னுடைய பட ஷூட்டிங்காக கேரளா போயிருக்கிறாரு. அதாவது திருவனந்தபுரத்துக்கு போயிருக்கிறாரு. அங்க போனப்ப அங்கிருந்த ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா கூடி அவரு வந்திருந்த காரை சுத்தி நின்னுட்டாங்க. அந்த காரே முக்காவாசி இல்ல ஆக்சுவலா நொறுங்கிருச்சு, நொறுக்கி விழுந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமா க்ரௌடு சேர்ந்து அந்த இடத்தையே பயங்கர நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா அங்க கேரளாவில அதிக பேர் படிச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு எல்லோருக்குமே தெரியும்.
கேரளா ரசிகர்கள் அப்படிங்கிறது சினிமாவை சினிமா மட்டும்தான் பார்ப்பாங்க, அதையும் தாண்டி நடிகர்களை பெருசாக தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தாட் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அது எல்லாமே உடைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு செயலும் இருந்துச்சு. அதையும் தாண்டி இங்கே தமிழ்நாட்டிலேயே விஜய்க்கு சிலை வைக்காத சமயத்தில் கேரளாவில் சிலை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ரசிகர்களோட கேரளாவில் அவருக்கு இன்னும் பலம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கூடிய இந்த ஒரு விஷயம் நிரூபிச்சிருக்கு. இங்கே படித்தவங்க அதிகமாக இருக்கிற மாநிலமும் பார்த்தீங்கன்னா கேரளா தான். அப்படி படித்தவங்க மத்தியிலேயே இந்த ஒரு கிரேஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் இப்படி நடந்துக்கிறதெல்லாம் சொல்லவா வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு பார்வை தோணுது. ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது புது சேனல் அப்படிங்கிறத உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். என்னுடைய கருத்துலேருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.